ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் முத்து வந்து பாட்டியை கூப்பிட்டு வராரு. பாட்டி வந்து இவ்வளோ நகை போட்டிருக்காங்களே, திருட்டு பசங்க நிறையா இருக்காங்க, கவரிங்காக என்னவோ இருக்குமா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கவரிங்கை மாற்றினவங்க யாருன்னு கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. பாட்டி என்ன சம்மந்தமே இல்லாமல் சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முத்துவும் பாட்டியும் வீட்டுக்கு வராங்க. அண்ணாமலை வந்து welcome பண்ணுறாரு. மீனா வந்து ஆர்த்தி கரைச்சி எடுத்துகிட்டு வராங்க. விஜயா வந்து அது ரோகிணிக்கிட்டையும் ஸ்ருதிக்கிட்டையும் கொடுத்து நீங்கள் ரெண்டு பேரும் ஆர்த்தி எடுங்கன்னு சொல்கிறாங்க. பாட்டி வந்து மூத்த மர மீனாவும் வரட்டும், சேர்ந்து எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அண்ணாமலை வந்து மீனாவை கூப்பிடுறாரு. மீனா, ஸ்ருதி, ரோகிணி வந்து மூணு பேரும் சேர்ந்து ஆர்த்தி எடுக்கிறாங்க. பாட்டி வந்து சொல்கிறாங்க, என் குணத்தை புரிஞ்சுக்கிட்டு யார் அதுக்கேற்ற மாதிரி கிஃப்ட் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வந்து நான் ஒரு கிஃப்ட் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முத்து வந்து மீனா கிட்ட ஃபீல் பண்ணுறாரு. பாட்டிக்கு என்னால் எதுவுமே செய்ய முடியலையே, வீட்டில் இருந்தேன்னா ஏதாவது பிரச்சனை பண்ணுவேன், நான் வெளில போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. மனோஜும் ரோகிணியும் பேசிக்கிறாங்க. மனோஜ் வந்து சாரி வாங்கினதை பற்றி சொல்கிறாரு. ரோகிணி வந்து நான் பாட்டிக்கு மேக் ஓவர் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸ்ருதி சொல்கிறாங்க, நான் சின்ன வயசுலேருந்து எதுலேயும் தோத்தது கிடையாது, இந்த காம்படிஷன்லேயும் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரவி வந்து ஓகே சொல்கிறாரு. Thank you.